அடுத்தது தயிர் இதுல தயிரா ரோஸ் மில்க் எல்லாமே இருக்கு வா ஊத்தலாம் எல்லாத்தையும் போட்ட பிறகு குக்கரை மூடணும் அப்பா ரெண்டு விசில் வந்த உடனே சமையல் முடிஞ்சிடுச்சு

எப்படியும் சாப்பிட்டு ஜீரணம் ஆகும்னா ரசம் சாதம் சாப்பிடுவோம்ல அது நல்லா போட்டேன் ஒரு கைப்பிடி சோடா மாவு அது எதுக்குலாம் கேட்காதீங்க சாப்பிட்டு அஜீர்ணம் ஆயிடுச்சுன்னா போய் சோடா தானே குடிப்பீங்க அதான் சோடா மாவு போட்டேன் புளி புளி போட்டிருக்கேன் இன்னும் நிறைய போட்டாலும் டேஸ்ட் கொஞ்சம் வேற மாதிரி ஆயிடுச்சுன்னா அதான் இருக்கவே இருக்கே சோயா சாஸ் அப்பா விசில் அடிக்கிற வரைக்கும் அம்மா போய் கொஞ்சம் வெறுப்பேத்தலாமா அதான் நம்ம கை வந்த கலையாச்சே வா போவோம் அப்பாடி சிறப்பான சம்பவம் இன்னும் ரெண்டே விசில் தான் நம்ம எல்லாரும் பாராட்டுவாங்க ஹோட்டலுக்கு பேர் கூட அது உணவகம் அப்பா

இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கோம்னா அது காரணம் நாங்க ரெண்டு பேரும் கிடையாது எங்க வீட்டுல இருக்காலே வீட்டம்மா அவதான் அன்னைக்கு ஒரு நாள் சோறு போடாதனால தான் இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கே சோறு போடுறோம் ரெண்டாவது விசில் வந்துருச்சு ரெண்டாவது விசில் வந்துருச்சா வாங்க போலாம் வாங்க போலாம் வாங்க மேடம் நீங்க இங்கே இருங்க நாங்க எடுத்து வந்துறோம்

ரோஸ் பிரியாணி டான்சிங் ரோஸ் பிரியாணி டான்சிங் ரோஸ் பிரியாணி டான்சிங் ரோஸ் பிரியாணி டான்ஸ் ஆட வச்சிருச்சு வந்துடு